கடக லக்னம். கடக லக்னம் வந்து நீங்கள் லக்னங்கள்லேயே வந்து ஹாப்பியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னா கடக லக்னத்தை சாய்ஸ் எடுக்கிறாங்கன்னா அது ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா கடகம் ராசியில் லக்னம் எதுவாக இருந்தாலுமே மகிழ்ச்சிகரமாக வாழ்க்கையை நடத்துறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, அடிப்படையில் இருக்குது. பட் சப்ஜெக்டோ அந்த லக்னத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது சனியை செக் பண்ணிடணும். சனி கெடுதலே பண்ணாத இடத்துக்கு போயிட்டார், ஒதுங்கி போயிட்டார், அந்த கடகத்துக்கு டச்சே இல்லை, லக்னத்துக்கும் தொடர்பு இல்லை, லக்னாதிபதியோடும் தொடர்பு இல்லை அப்படின்னா எந்த ப்ராப்ளம் கிடையாது. டிஸ்பிளேல முதல்ல பார்த்துருங்க, கடக லக்னம் வந்து எங்கே அது வருதுன்றதை நீங்கள் கிளியராக பார்த்துருங்க. லான் போட்டிருக்கோம், ஸ்லாஷ் ப்ளஸ் அசனன் போட்டிருக்கோம். அதான் ஃபஸ்ட் ஹவுஸ், அதான் கடக வீடு, அதான் ஃபஸ்ட் ஹவுஸ். நீங்கள் அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரைட் ஹேண்ட் சைடில் டாப்லேருந்து கீழே இறங்குனீங்கன்னா செகண்ட் ஹவுஸ், ரைட் ஹேண்ட் சைடில் கார்னரில் டாப்லேருந்து கீழே செகண்ட் ஹவுஸ், அதுதான் கடக வீடு, அதான் உங்களுடைய ஃபஸ்ட் ஹவுஸ். அந்த லக்னத்தில் பிறந்துட்டீங்கன்னா அது ஃபஸ்ட் ஹவுஸ்னால் அப்படியே கிளாக் வைஸ் செக் பண்ணிங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. கடகத்தில் பிறந்தால் நீங்கள் முதல்ல செக் பண்ணது சனியை தான் செக் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு எதிர்ப்பு, எதிரிகள், பிரச்சனைகள், நோய்கள், கஷ்டம், வருத்தம்லாம் இல்லாமல் இருந்தாலே சூப்பர் லைஃப் உங்களுக்கு. சந்திரன் நல்லா இருக்காரான்னு பாருங்கள். சந்திரன் லக்னாதிபதி, அவர் வந்து நல்ல ராசியில் போய் உட்காரணும். மேஷத்தில் இருக்கலாம், ரிஷபத்தில் இருக்கலாம், சம்டைம்ஸ் மிதுனத்தில் கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கடகத்திலே இருக்கும். நிறைய பேர் கடகராசி கடக லக்னமே வரும். சிம்மத்தில் வந்து ராசியாக வரும், கடக லக்னமாக நிறைய பேருக்கு வந்துடும், அதுவும் நல்லாயிருக்கும். விருச்சிகத்தில் வரும், நிறைய பேர் விருச்சிகத்தை பார்த்துருக்கேன். கடக லக்னம் பார்த்துருப்போம், விருச்சிக ராசியாக வருவாங்க. கடகம் கும்பம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். கடகம் மகரம் பரவாயில்ல, கடகம் மகரம் பரவாயில்ல. கடக லக்னம் மகர ராசியில் வருவாங்க. மீனம் அப்படிங்கிற ராசியில் தேர்வு செஞ்சு கடக லக்னத்துக்கு வருவாங்க, அதுவும் பரவாயில்ல. தனுசு குட், not bad. கன்னி சுமார் ஆவரேஜாக இருக்கும். ஸோ துலாம் வந்து ராசியாக வந்து கடகம் லக்னமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். கடகத்துக்கு நிறைய விதி விலக்கெலாம் இருக்கு. ஆனால் சந்திரன் இல்லையா, சந்திரனுக்கு எப்பவுமே விதி விலக்கு உண்டு. சந்திரன்னா அம்மா, அம்மானா பாசம். ஸோ சந்திரனாலே எப்பவுமே வந்து ஒரு நிறைய விதி விலக்கு என்னென்னா அது வந்து மனசு சம்மந்தப்பட்டது. இப்போ ஒருத்தர் வந்து கோவப்படுறோம், கோவப்படுத்திட்டுறோம், அப்புறம் மன்னிக்கிறோம், மறக்கிறோம், திரும்ப சேர்ந்துடுறோம், திரும்ப பழகுறோம், அது எல்லாமே சந்திரனுடைய எமோஷன்ஸ் தான். கடக லக்னத்தில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா சந்திரனும் செவ்வாயும் ஆல்மோஸ்ட் 90% ஆரோஸ்கோப்ஸில், ஸோ 90 வேண்டாம், அது அதிகம், 70% ஆரோஸ்கோப்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. நான் பார்த்த வரைக்கும் ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். அதில் கடக லக்னத்தில் பிறந்து சந்திரனும் செவ்வாயும் 70% ஆரோஸ்கோப்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணிடுறாங்க, ஒன்றா சேர்ந்துடுறாங்க, பரிவர்த்தனை பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா பார்வை எங்கேயாவது விழுந்துடும். அதே மாதிரி குரு வந்து இன்டைரக்டாக ஏதாவது ஒருத்தரையாவது பார்த்துருவார், ஒன்று செவ்வாய் இல்லை சந்திரன். ஓரளவுக்கு கடகத்தை பிறந்தால் இந்த அதான் லக்குன்னு சொன்னேன், சேஃபாக இருப்பாங்க. அதே கடகத்தில் பிறந்து சுக்கிரன் எங்கேயாவது ஒரு ஆவரேஜாக எங்கேயாவது பொசிஷனில் இருக்காருன்னா கூட சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் லைஃப். இப்போ நாம் வந்து எப்படி இது ப்ரொஃபஷனல் லைஃப்பை பார்க்க போகிறோம்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், கடக லக்னத்தில் பிறந்து 70% ஆரோஸ்கோப்ஸில் செவ்வாயும் சந்திரனும் எங்கேயாவது தொடர்பு அடைகிறாங்க. அப்படி தொடர்பு அடையும் போது ப்ரொஃபஷனல் லைஃப்பில் கிளியராக வந்துடுவாங்க. கடகத்துக்கு மெயின் மருத்துவம், மெடிசன் வந்து கடகத்துக்கு வந்து ஈஸி. அப்புறம் மெரைன் இன்ஜினியரிங் சொல்லலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சொல்லலாம் பிஸ்னஸில். கடகம் வந்து எனர்ஜி ரிலேட்டட் ட்ரிபிள் இ சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி தொழிலாக நிறைய ஈஸியாக எடுத்துருவாங்க. அப்புறம் ரொம்ப மனசுக்கு பிடிச்ச துறையை தேர்வு செய்கிறவங்களாம் கடக லக்னத்தில் பிறக்கிறவங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பொலிட்டிக்கலில் போகிறது, அரசாங்க அதிகாரியாக மாறுறது, இதெல்லாம் கடகத்துக்கு ஈஸி.
அவங்களுக்கு என்ட்ரி கொடுத்துரும். கெமிக்கல் சம்மந்தப்பட்டது. கடகம்னாலே நீர், நீர்னா சந்திரன், வாட்டர், அமைதி, emotions, love, care, bonding, business, money. So கடகம் வந்து கொஞ்சம் இயற்கையாகவே ஏதோ ஒரு வகையில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பிறரை சார்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதுக்கு டிபெண்டாக இருப்பாங்க. அதனால் ஃபேமிலியை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஃபேமிலி வேணும்னு நினைப்பாங்க. ஃபேமிலி இருக்கணும், நிறைய பேர் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும். அந்த எமோஷன்ஸ் வந்து ஜாஸ்தி. ஏன்னா அது வந்து ஒரு டிபெண்ட் பண்ணி வாழ்கிற ஒரு லக்னம் அது கடகம். சந்திரன் எப்பவுமே தன்னோட கூட்டத்தை நேசிக்கும். தன்னுடைய கூட்டம் என்ன, தன்னுடைய மக்கள் என்ன, தன்னுடைய உறவுகள் யார் அப்படிங்கிறத நேசிக்கக்கூடியது. அதனால் அது ரொம்ப நெருக்கத்தை காமிக்கும். செவ்வாயும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஸோ சந்திரன் செவ்வாயோட காம்பினேஷன் வந்து நல்லா வந்துடுச்சுன்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் லைஃப்பில் சூப்பராக வரப்போறீங்க. அது ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலுமே சரி. சந்திரன் லக்னாதிபதி அவர் தான், லக்னா லார்ட். அவரே உங்களுக்கு ராசிநாதன் வந்து எங்கே போயிருக்காரோ அதை பொறுத்து. ஸோ புத்தி எப்படி இருக்குது, வளர்பிறை சந்திரனா, தேய்பிறை சந்திரனா, பௌர்ணமியா, அமாவாசையா, நிறைய கால்குலேஷன் இருக்குது. ஏன்னா கடகத்தில் பிறந்தா இதுக்கெல்லாம் நிறைய விதிவிலக்கு இருக்குது. என்ன திதியில் பிறக்கிறீங்க எல்லாமே வந்துடும்.